சிங்கங்களை வளர்த்த நரி. ஒரு அடர்ந்த காடு. விடியற்காலை நேரம். சூரியனின் மெல்லிய ஒளிக்கதிர்கள் பனிமூட்டத்தை ஊடுருவி காட்டிற்குள் நுழைந்து கொண்டிருந்தது. பறவைகளின் இனிய கீச்சொலிகளுடன் காடு விழித்துக் கொண்டிருந்தது. அந்த காட்டின் ஒரு மூலையில் ஒரு பெரிய புதருக்கு பின்னால் இரண்டு சின்னஞ்சிறு சிங்கக்குட்டிகள் பசியால் அழுது கொண்டிருந்தன. பாவம், அவற்றின் தாய் அருகிலில்லை. அப்போது அந்த வழியாக ஒரு தாய் நரி வந்தது. குட்டிகளின் அழுகுரல் கேட்டு நின்றது. தனியாக தவித்த அந்த சிங்கக்குட்டிகளை பார்த்ததும் அதன் நெஞ்சில் பரிதாபம் சுரந்தது. ஒரு தாயின் இதயம் அதை சும்மா விடவில்லை. நரி மெதுவாக ஒரு சிங்கக்குட்டியை தன் வாயால் கவ்வி பிடித்தது. தன் குகையை நோக்கி நடக்கத் தொடங்கியது. நரி அந்த குட்டிகளை தன் பாதுகாப்பான குகைக்குள் கொண்டு வந்தது. அவற்றுக்கு உணவு ஊட்டி குளிரில் நடுங்கிய உடலை தன் கதகதப்பான உடலால் அரவணைத்தது. நாட்கள் வாரங்களாகி மாதங்கள் உருண்டோடின. சிங்கக்குட்டிகள் இப்போது கொஞ்சம் வளர்ந்திருந்தன. அவை நரியை தன் தாயாகவே நினைத்து அதனுடன் மகிழ்ச்சியாக விளையாடித் திரிந்தன. ஒரு நல்ல தாயாக நரி அந்த குட்டிகளுக்கு தேவையான அனைத்தையும் கற்றுக் கொடுத்தது. எப்படி பதுங்கி வேட்டையாடுவது, ஆபத்து வரும்போது புற்களுக்குள் எப்படி மறைந்து நடப்பது என எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்தது. வேடிக்கையாக அந்த சிங்கக்குட்டிகள் நரியைப் போலவே ஊளையிட முயற்சி செய்தன. ஆனால் அவற்றின் தொண்டையிலிருந்து ஒரு சிறிய கியூட்டான கர்ஜனைதான் வெளிவந்தது. அதை பார்த்து நரி சிரித்துக் கொண்டது. இவர்களின் இந்த விசித்திரமான குடும்பத்தை பார்த்து மரத்திலிருந்த குரங்குகளெல்லாம் கேலியாக சிரித்தன. ஒரு நரிக்கு போய் சிங்கக்குட்டிகளா என்று பரிகாசம் செய்தன. ஆனால் அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையில் ஒரு புயல் வீசியது. ஒரு நாள் பசியுடன் இருந்த ஒரு ஓநாய் கூட்டம் அந்த தாய் நரியை மட்டும் தனியாக சூழ்ந்து கொண்டது. நரி பயத்தில் நடுங்கியது. தன் முடிவு நெருங்கிவிட்டது என்று நினைத்தது. ஆனால் அடுத்த நொடியே ஒரு அதிசயம் நடந்தது. இப்போது வளர்ந்த இளைஞர்களாக இருந்த அந்த இரண்டு சிங்கங்களும் மின்னல் வேகத்தில் வந்து நரிக்கு முன்னால் ஒரு கேடயம் போல நின்றன. இரண்டு சிங்கங்களும் சேர்ந்து காடே அதிரும்படி ஒரு பிரம்மாண்டமான கர்ஜனையை வெளியிட்டன. அந்த சத்தத்தை கேட்டதும் ஓநாய் கூட்டம் தலைதெறிக்க பயந்து ஓடியது. காலம் வேகமாக ஓடியது. சிங்கக்குட்டிகள் இப்போது முழுமையாக வளர்ந்து கம்பீரமான பிடரியுடன் பெரிய சிங்கங்களாக நின்றன. அவற்றின் அருகில் அந்த தாய் நரி மிகச் சிறியதாக தெரிந்தது. ஒரு நாள் அந்த காட்டின் ராஜாவான ஒரு பெரிய வயது முதிர்ந்த சிங்கம் அங்கே வந்தது. அது இந்த விசித்திரமான குடும்பத்தை பார்த்ததும் ஆச்சரியத்தில் உறைந்து போனது. சிங்கராஜா அதிகாரமாக கேட்டார், நீங்கள் சிங்கங்கள், காட்டின் அரசர்கள். ஒரு சாதாரண நரியுடன் வாழ்வது உங்களுக்கு தகாது. வாருங்கள், என்னுடன் நம் இனத்தோடு சேருங்கள் என்று ராஜாவின் வார்த்தைகளைக் கேட்ட நரி நிலைகுலைந்தது. தான் வளர்த்த மகன்கள் தன்னை விட்டு பிரிந்து விடுவார்களோ என்ற பயத்தில் அதன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. ஆனால் அந்த இரண்டு சிங்கங்களும் ராஜாவை பார்த்து ஆக்ரோஷமாக உருமின. இல்லை, எங்களால் வர முடியாது என்று உறுதியாக கூறின.
ஒரு சிங்கம் தன் தாயான நரியை தன் முன்னங்காலால் பாசத்தோடு அணைத்துக் கொண்டது. எங்களுக்கு பசித்தபோது உணவளித்து, குளிரில் அரவணைத்து, ஆபத்தில் எங்களை காப்பாற்றிய இந்த தாய்தான் எங்கள் தெய்வம் என்றது. சிங்கங்களின் இந்த நன்றியுணர்வையும் உண்மையான பாசத்தையும் கண்டு சிங்கராஜா வியந்து போனார். அன்பிற்கு முன் அதிகாரம் தோற்றுவிட்டது. அவர் அந்த தாயையும் மகன்களையும் மரியாதையுடன் பார்த்துவிட்டு அங்கிருந்து அமைதியாக சென்றார். ராஜாவின் வருகைக்குப் பின் நரி மகிழ்ச்சியில் திளைத்தது. அது ஓடிச் சென்று தன் இரண்டு பிரம்மாண்டமான சிங்க மகன்களின் முகங்களை கட்டி அணைத்து முத்தமிட்டது. அது ஒரு நெகிழ்ச்சியான தருணம். இப்போது அந்த காட்டில் உள்ள மற்ற எல்லா விலங்குகளும் அந்த தாய் நரியை மரியாதையுடன் பார்த்தன. சிங்கங்கள் எப்போதும் நரிக்கு பாதுகாப்பாக இருந்தன. நண்பர்களே, இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? உருவமோ இனமோ முக்கியமல்ல. நாம் காட்டும் உண்மையான அன்புதான் உறவை தீர்மானிக்கும். அன்பே சிவம், அன்பே குடும்பம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? இதுபோல இன்னும் பல நெகிழ்ச்சியான சுவாரஸ்யமான கதைகளை கேட்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். இந்த பாசமான கதையை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.